மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம ஈவினிங் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கிற இடம் காரைக்குடி அன்னலக்ஷ்மி ஹோட்டல். கடை இருக்கிறதே தெரியல பாருங்கள். இந்த ஹோட்டல் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. Pure vegetarian. இது இந்த செட்டிநாடு வெஜ் ரெஸ்டாரண்ட்டு. பாருங்கள் என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்னு. டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் அமைதியாக உள்ள தள்ளி இருக்குது. இந்த இடத்துல இப்படி ஹோட்டல் இருக்குங்கிறதே தெரியல ஆக்சுவலி. பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அட்மாஸ்ஃபியர்லாம். நல்லா இருக்கு. செவுத்துலலாம் கோலம், லைட்டிங்ஸு. ஓகே, இந்த சைடு எப்படி இருக்குது போய் பார்ப்போம். இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்கும். சுற்றியுமே நல்லா செடி சூப்பராக இருக்குது. ஓகே.